இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இடம் தான் சவுதி அரேபியான் மிக பழமையான நகரம்.
Thamud people, they grow up in Hegra.
எட்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் சமூது என்ற ஒரு கூட்டம் பெரும் குழுக்களாக இந்த பகுதிகளில் வாழ்ந்திருக்காங்க.
What you are seeing in front of you, it's actually tombs.
இந்த மாதிரி பெரிய ஹாலு, இங்கே சின்ன சின்ன அறைகள் மாதிரி கட்டி வச்சுருக்காங்க.
So you can put your uh, uh, statue. So first of all, La ilaha illallah, Muhammad Rasulullah, I'm a Muslim.
Al Ula Saudi Arabia நாட்டில் மிக பழமையான நகரமாக அறியப்படும் இடம். மதீனா மாவட்டத்தில் வடமேற்கு திசையில் அமைந்த ஊர். இங்கே ஏறத்தாழ இருபத்தி ஒன்பதாயிரத்துக்கு நெருக்கமான மக்கள் வாழ்கிறாங்க.
இது வந்து சாப்கோ இருக்கக்கூடிய இந்த பின்னாடி பாருங்கள், சாப்கோ பஸ்ஸு. இந்த மாதிரி லோக்கலில் போகக்கூடிய டாக்ஸி வந்து இங்கே மக்கள் லோக்கல் அரபி இருக்கிறாங்க. ஸோ அவங்கள்ட்ட பேசியிருக்கேன். ஸோ இறக்கியோட முப்பது ரியால் பக்கத்தில் அந்த மதேன் சாலைக்கு போகிற இடத்துக்கு. ஸோ இங்கே இருந்தால் போகுது. நீங்கள் வந்து உங்களுக்கு டாக்ஸி கிடைக்கிறதுக்கு இந்த ஸ்பாட்டுக்கு வாங்க, டாக்ஸி கிடைக்கும். வின்டர் பார்க்குக்கு வந்துட்டாங்க. இந்த பார்க்கில் தான் பஸ்ஸு போகுது. ஆல்ரெடி ஆன்லைன்லேயே டிக்கெட் புக் பண்ணிட்டேன். டிக்கெட் வந்து எண்பது ரியால் வரும். நீங்கள் ஆன்லைன்லேயே புக் பண்ணலாம். அந்த வெப்சைட் நான் போடுறேன்.
ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு யுனெஸ்கோ மதாயின் சாலிஹ் இந்த பகுதியை பழமையான நகரமாக அறிவிக்கிறாங்க. இந்த பகுதியில் அதிகமாக பேரித்தம்பழம் விவசாயம் தான் பண்ணப்படுது. வருடத்துக்கு மட்டுமே தொண்ணூற்றி ஆறாயிரம் டன் பேரித்தம்பழம் சாகுபடி பண்ணுறாங்க. இந்த நகரத்தை சுற்றி மட்டுமே கிட்டத்தட்ட இருபது லட்சம் பேரித்த மரங்கள் இருக்குது.
What you are seeing in front of you, it's actually tombs for that civilization who grew up here back then. They call themselves the Nabateans,
நெபோட்டியன்ஸ் கடைசியாக இந்த பகுதியில் வாழ்ந்த மக்களை அழைக்கப்படும் பெயர். சுமார் இரண்டாயிரத்தி அறநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த பகுதியில் வாழ்ந்திருக்காங்க.
creating from a small community to a big kingdom that's called the Nabatean.
இந்த நெபோட்டியன்ஸுடைய தலைமையகம் ஜோர்டான் நாட்டில் உள்ள பெட்ரா. அங்கிருந்து சவுதி அரேபிய நாட்டில் வடமேற்கு திசையில் உள்ள பகுதிகளில் குடியேற ஆரம்பிக்கிறாங்க. இந்த பகுதியை மதாயின் சாலின்னு அழைக்கப்படுது. சாலிஹ் நபியின் ஊர். குரானில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய சமூக சமுதாயம் வாழ்ந்த நிலப்பரப்பு தான் இதெல்லாம். இன்றிலிருந்து ஒரு எட்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த பகுதியில் வாழ்ந்திருக்காங்க. இந்த சமூகத்திற்கு தான் சாலிஹ் நபி இறை தூதராக இருந்திருக்காங்க. அதனால தான் இந்த பகுதி இன்றைக்கு மதாயின் சாலிஹ்னு அழைக்கப்படுது. இந்த சமூக சமுதாயம் எப்படி வாழ்ந்திருக்காங்கன்னா, இப்போ நம்ம பார்க்கறது போல் மலைகளை குடைந்து பெரிய பெரிய மாளிகைகளை கட்டிடங்களை கட்டி இதற்குள்ளே தான் வாழ்ந்திருக்காங்க.
Thamud people, they grow up in Hegra. Their story happened in Hegra. As God telling us in the Holy Quran that God make an earthquake as a punishment for their sin. Their sin was a yell in the beginning, took all of their soul and they started to die. And after that, there was an earthquake that vanished their existence. So for now, we say they are in that region, this region, but we don't know where is the exact location, where is their homes, for example. For what we have today in Hegra, it was actually carved by a people called the Nabateans. They came and lived here after the Thamudic in thousand years.
நெபோட்டியன்ஸ் பயன்படுத்திய மொழி அரோமிக். இங்கே உள்ள சில பாறைகளில் இந்த எழுத்துக்கள் எழுதப்பட்டிருக்கு. கிமு ஆயிரம் வாக்கில் இந்த மொழி பரவலாக பேசப்படுது. குறிப்பாக மத்திய கிழக்கு பகுதிகள், இப்போ உள்ள ஈராக், ஈரான், ஜோர்டான், லெபனான், துருக்கி. இந்த மொழியை பேசக்கூடியவங்களை அரமியர்கள் அறியப்பட்டாங்க.
ஃபஸ்ட்டு நம்ம வந்து அந்த பேலஸை பார்த்தோம். இப்போ வந்து அடுத்த இடத்துக்கு கூட்டு வந்திருக்காங்க. அரசருடைய குடும்பத்தை சார்ந்த பெண்களுக்கு கட்டப்பட்ட மலைகளை குடைந்து கட்டப்பட்ட வீடுகள் தான் இதெல்லாம். இதெல்லாம் வந்து சின்ன சின்ன பேலஸ்ன்னு அவங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க.
இந்த குறியீடுகளை பார்க்கும் பொழுது இந்த பகுதி மக்கள் எப்படி வாழ்ந்திருக்காங்கன்னா, மலைகளை குடைந்து வீடுகள் கட்டிய பிறகு வீட்டுடைய உரிமையாளருடைய முகங்களை முகப்பில் பதிக்கக்கூடிய வழக்கமுள்ளவர்களாக இருந்திருக்காங்க.
இதை சுற்றி நிறைய மலைகள் இந்த மாதிரி குடைஞ்சு வாழ்ந்துருக்காங்க. நிறைய வீடுகளை வந்து கட்டி வச்சுருக்காங்க. நம்ம வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு வீடை பார்த்தோம்ல, அது வந்து பேலஸ் மாதிரி கட்டியிருக்காங்க. இதெல்லாம் வந்து சின்ன சின்ன வீடுகளை வந்து கட்டியிருக்காங்க. இவங்களுடைய வீட்டுக்குள்ளே வந்திருக்கேன். வீட்டுடைய கட்டமைப்பு பாருங்க. உள்ளே வந்தோன்னா இது மாதிரி ஒரு பெரிய ஹாலு, இங்கே சின்ன சின்ன அறைகள் மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. இப்போ நான் உள்ளே போயிட்டு வரக்கூடிய எல்லாமே இதெல்லாம் வீடுகள் தான், சின்ன சின்ன வீடுகள். இந்த வீடுகளுக்குள்ளே நம்ம போகிறதுக்கு அனுமதி இருக்குது. நம்ம பெரிய பிரம்மாண்டமான அந்த மாளிகை மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ளே போகிறதுக்கு நமக்கு அனுமதி இல்லை. இந்த மாதிரி சின்ன வீடுகளுக்கு நமக்கு வந்து அனுமதிக்கிறாங்க. ஏன்னா வந்து அனுமதிச்சா மக்கள் வந்து சேதப்படுத்துறாங்கன்னு சொல்லி அது மாதிரி ஒரு காரணங்களுக்காக உள்ளே விடாமல் இருக்கிறாங்க.
Ithlib Mountain considered as the highest location in Hegra, which we can you see from here, the north part of the valley, it's a little lower as a, a, a landscape. Behind me is the parliament. It's the politician place. It's carved as eight meter, nine width, uh, as eight meter as a high, nine as a width, and twelve meter from inside, with the chairs on the edges to serve them better as a, a place to sit or rest.
இப்போ இந்த எனக்கு பின்னாடி உள்ள இடம் இருக்குல்ல, இதை தான் வந்து அரசியல் பேசக்கூடிய இடமா நபோட்டியன்ஸ் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அதுவும் பிரமுகர்கள், அரசியல்வாதிகள், இந்த ஊருடைய தலைவர்கள் வந்து உட்கார்ந்து பேசக்கூடிய இடம் இந்த இடம் தான். சாதாரண மக்களுக்கு வந்து இங்கே அனுமதி கிடையாதான்.
So you can put your uh, uh, statue. So first of all, La ilaha illallah Muhammad Rasulullah, I'm a Muslim. So you can put, because I'm gonna act now. So you can put your statues and you can start like practice your religion. And after that, you can take it and complete your journey.
குறிப்பாக இந்த பகுதிகளில் மலைகள் அங்கங்கே குடைஞ்சு அதுக்கு இடையில சிற்பங்களை வைத்து அதை கடவுளாக வழிபட்டு இருந்திருக்காங்க.
எல்லாமே பார்த்துட்டு கடைசியாக நம்ம எந்த இடத்துல ஏறணுமோ அங்கேயே வந்து இறக்கி விட்டாங்க. ஸோ அடுத்தடுத்த வீடியோக்கள் தொடர்ந்து சூப்பர் வீடியோக்கள் வரப்போது, தொடர்ந்து பாருங்கள். அடுத்த நிகழ்ச்சியில் நான் சந்திக்கிறேன்.